மிதுனத்துக்கு கேது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார். நல்ல தசை புத்தி வரணும். அந்த நல்ல தசை புத்தி வரும்போது கண்டிப்பாக கொடுப்பார். எப்படிப்பட்ட தன்மையில் தசை புத்தி இருக்கணும்? ஆறு மூணு ஆறு எட்டு பதினொன்று நடக்கணும். புதன் நல்லா இருக்கணும். கேது புதன் சாரம் வாங்கி நல்ல இடத்துல இருந்தால் வெற்றி மேல் வெற்றி. மூணு ஆறு எட்டு பதினொன்று இருக்கணும் கேது. அப்படி இருக்கும் பொழுது உச்ச பலனை கொடுப்பார். அப்போ எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்வார்னா அதுதான் சப்போர்ட். குருகுலம், அறக்கட்டளை. ஏன்னா பள்ளி சம்பந்தப்பட்ட அந்த குருகுலம் சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அந்த கல்வி சம்பந்தப்பட்ட அந்த யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்ட எல்லாமே வெற்றியாக முடியும். அதே நேரத்தில் கேது திசையில் செவ்வாய் புத்தி, சிம்ம லக்கணம், கடக லக்கணம், செவ்வாய் திசையில் கேது புத்தி, கடக லக்கணம், சந்திர திசையில் கேது புத்தி, ஒரு ரத்த காயம், ஒரு சின்ன குண்டூசி ரத்த காயம் விடாமல் விடாது. ஒரு குண்டூசி காயம் கூட விடாமல் விடாது. அதனால மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் திசையை நட்பு கிரகமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு அனுக்கிரகத்தையும் அனுகூலத்தையும் கொடுத்தாலும் சரி, மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்கள் ஜாதகத்தை, உங்கள் ஜோதிடத்தில், உங்கள் ஜாதகத்தில், உங்கள் தசா புத்தி அந்தரம் லக்னாதிபதி என்ன செய்கிறார்? கடக லக்கணம் கேதுக்கு சாமி இப்படி சொல்லிட்டீங்களே, என் லக்கணம் கடக லக்கணம், கேது பன்னெண்டுல இருக்காரு, மிதுனத்தில் இருக்காரு, போ வெளிநாடு போ, பறந்துரு, உள்ளூர்ல வேண்டாம், உள்ளூர்ல இருக்க வேண்டாம், உள்ளூருக்கு தாய் தகப்பனை பார்க்கவா, ஓட்டு போடவா, ஓட்டு போடவா, வேட்டு போடவா, ஓட்டு போடவா, வேட்டு போடவா, பட்டம் பதவிக்கெல்லாம் நீ வெளிநாடு போயிரு. யாரு கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியாது. என்ன ராசிநாதன் பன்னெண்டு, ராசிநாதன் பன்னெண்டு, கேது பன்னெண்டு, சந்திரன் சந்திரனும் சந்திரனும் கேதும் சேர்ந்தா வெளிநாடு தான், வெளிநாட்டு மாப்பிள்ளை தான், வெளிநாட்டு பொருள் தான், வெளிநாட்டு வாழ்க்கை தான், வெளிநாட்டு மொழி தான், அதே ராகு கேரக்டர் தான். மறவாமல் இருந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்க, மறவாமல் இருந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்க. அவ்வளோதான் கேது.